ஹாய் வணக்கம் வாங்க மக்களே. இன்னைக்கு வந்து நம்ம வந்து குமாரகம் அலப்பியோட ஹவுஸ் போட்டோட ட்ரிப்பு தான் வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. நான் வந்து நான் ஒரு என்னோட மூணு ட்ரிப்போட இதை கம்பைல் பண்ணி தான் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த குமரகமோட ஹவுஸ் போட் ஓட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க வந்து ஒரு காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிப்பாங்க ஆக்சுவலாக. அப்புறம் welcome drinks கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு போட்டு ஸ்டார்ட் ஆகும். பேமெண்ட் எல்லாம் பண்ணோடனே போட் ஸ்டார்ட் ஆகும். Different categories of boats boats இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து நல்லா ஒரு குவாலிட்டி இருக்குதுன்னா அதுக்கு கொஞ்சம் ஃபோர்ட்டி தௌசண்ட் பக்கத்தில் ஆகும். ஃபோர்ட்டி அதாவது twenty ten thousand per head அந்த மாதிரி அது ஆகும். ஒரு ரூமுக்குன்னா ரெண்டு ரூமுக்குன்னா ஃபோர்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி ஆகும். அப்போல்லாம் அந்த ப்ரைஸு வேரி ஆகும். ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் டைம் வேரி ஆகும். அதனால் நீங்கள் அங்கே போய் அப்போ ஆன்லைனில் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. இது நாங்கள் வந்து அலப்பிக்கு போகிறப்ப எடுத்த இந்த வீடியோஸ் தான். போகிற வழியில் கோயம்புத்தூர்லேருந்து அலப்பிக்கு போனோம், ஃபஸ்ட் டைம் போனது. அப்புறம் வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் எல்லாம் காரில் தான் போய்க்கிறோம். ரெண்டு மூ மூணு டைம்லும் காரில் தான் போய்க்கிறோம். அதில் ஒன்று காட்டிக்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் அங்கே போனீங்கன்னா அப்புறம் அங்கே போட் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு இதில் போய் லேண்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கும். ஒரு அங்கே அங்கே வந்து நீங்கள் ஃபிஷ்ஷு, செல் ஃபிஷ்ஷு, அதாவது கிராபு, மட் கிராபு, அப்புறம் வந்து ஷ்ரிம்ப்பு, இது ஃபிஷ் எல்லா ஐட்டம் அங்கே விற்றுட்ருப்பாங்க. அதை நீங்கள் வாங்கலாம். வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து டின்னர் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க ஏற்கனவே வந்து நம்ம போட் ஏறும்போதே வந்து மதியானம் லஞ்சுக்கானதெல்லாம் அவங்க அவங்க மெனு வந்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அந்த மெனு தான் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அது நம்ம கொடுக்குற அந்த அமௌண்ட்டில் வந்து அது அதுவும் அதுவும் அந்த ஃபுட்டு லஞ்சும் அடக்கம். தென் டின்னரும் வந்து அவங்க ஒரு இந்த சப்பாத்தி, இந்த ஒயிட் ரைஸ் இதெல்லாம் பண்ணி போட்டுருவாங்க. நம்ம ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா அந்த ஃபிஷ் அந்த ஐலாண்டில் வாங்கி கொடுத்தோம்னா அதையும் நமக்கு சமைச்சு கொடுப்பாங்க. அதுதான் அவங்களோட ப்ரொசீஜர். அப்புறம் நைட் ஆனவங்க அப்புறம் ரொம்ப இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. சர்ச் ரோடு அந்த இதெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். அங்கே டிவி இருக்குது, டிவி இங்கே மூவி போட்டு பார்க்கலாம் மேலே அந்த டாக்லேயே. அப்புறம் நீங்களும் டாக் பண்ணலாம், ஃபிஷ்ஷிங் பண்ணலாம். நானும் ஃபிஷ்ஷிங் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து மெயினாக வந்து நீங்கள் வந்து நைட்டு வந்து வேறு ஏதோ ஒன்று போட்டில் வந்து இது போட்டு பாரில் இருக்குது. நீங்கள் அதையும் கூட கே ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த பார் பார் இருக்கிற போட் போட் விட்டுருவாங்க. நீங்கள் அங்கே போய் ஏதோ ஒன்று நீங்கள் என்ஜாய் நைட்டு லைஃப் என்ஜாய் பண்ணிக்கலாம். அங்கேயும் நல்லாயிருக்கும், ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கும், அப்படி இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் நைட்டு வந்து டாக் பண்ணிடுவாங்க, ஒரு இடத்துல வந்து லேண்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து நான் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு அப்புறம் காலையில் எழுந்திரிச்சா காலையில் வந்து நமக்கு காஃபி கிடைக்கும். ஃபஸ்ட் நாள் அன்றைக்கி ஈவினிங் டீ கிடைக்கும். லஞ்சுக்கு அப்புறம் டீ கிடைக்கும். டீ வித் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, வடை பஜ்ஜி அந்த மாதிரிலாம். அப்புறம் நைட்டு டின்னர் வந்து சர்வ் பண்ணுவாங்க. அது நம்ம வாங்கி கொடுத்த பொருள் கூட போக அந்த ஃபிஷ்ஷு ஃப்ரெஷ் போக வேறு இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அது நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் அந்த மூணு ட்ரிப்போட அந்த போட்டோட இன்டீரியர் அதெல்லாம் நான் காட்டிக்கிறேன். அப்புறம் வந்து அந்த எங்கே லேண்ட் ஆகும், அங்கே வந்து ஃபிஷ்ஷு விற்பாங்க, அது அதெல்லாம் சேல் பண்ணுவாங்கல்ல, அது ஃபிஷ்ஷு அதெல்லாம் அந்த ஏரியாவில் நான் கவர் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து அங்கே வந்து ஒரு லோட்டஸ்ஸு பா லேக்குன்னு சொல்லலாம், பூரா லே லோட்டஸாக இருக்கும், அதையும் கவர் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் ஜெட்டு போட் வாங்குறதா ஜெட் போட் வாங்கி நீங்கள் நாலு பேர் அஞ்சு பேர் ரைட் பண்ணுற மாதிரி ஜெட் போட் ரெண்ட் பண்ணி கூட நீங்கள் இது பண்ணலாம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அட்வென்ச்சராக இருக்கும். அப்புறம் வந்து தென் ஃபர்தராக என்னென்ன காட்டிக்கிறேன்னா வந்து ஃபிஷ்ஷிங் இதில் கொஞ்சம் இதை கொஞ்சம் காட்டிக்கிறேன், ஒரு சின்ன ஒரு போர்ஷன். அப்புறம் அந்த லோக்கல் அந்த லேண்ட்மார்க் ஏரியாவில் காட்டிக்கிறேன். அப்புறம் அங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைல் வந்து அட் the எண்டில் காட்டிக்கிறேன். டைம் லைன் போட்டு காட்டியிருப்பேன். அலப்பி டைம் லைன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு, போட்டுக்குள்ளே எப்படி இருக்கும், போட்டுக்குள்ளே கிச்சன் எப்படி இருக்கும், எப்படி சமைப்பாங்க, அதெல்லாம் எல்லாம் அதில் கவர் பண்ணிக்கிறேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் வந்து போட் நம்ம க்ரூஸ் பண்ணும்போது எப்படி இருக்குங்கிறது ஒரு இது சொல்லிக்கிறேன், அதையும் பாருங்கள். அப்புறம் வந்து ஒரு ஒரு ரைஸ் ஃபீல்டு அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் பா பார்க் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கேருந்து போட்லேருந்து இறங்கி இந்த ரைஸ் ஃபீல்டு உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் வாக்கிங் பண்ணிட்டு போயிட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு ஏதோ ஒன்று திடீர்னு ஏதோ நைட் ஏதோ தேவைப்பட்டுச்சுன்னா அந்த அவங்க அவங்க போய் பா பார்க் பண்ணும்போது அந்த இடத்துல போய் நீங்கள் போய் ஏதோ ஷாப்பிங் பண்ணுறதா பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஏதோ ஒன்று ஷாப் பண்ணுறதா பண்ணிக்கலாம். அப்புறம் செகண்ட் டே வந்து காலையில் வந்து எந்திரிச்சோன்னே நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்க. அப்புறம் காஃபி வித் பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் சாப்பிட்டோன்னே அப்புறம் நம்ம அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சைக்கிள் முடிஞ்சிடுது. முடிஞ்சோடனே அப்புறம் நம்ம வந்து போட்டு விட்டு இறங்கி நம்ம நம்ம வே வேலையை பார்க்க வேண்டியது தான். அது எப்படின்னா அலப்பி சிட்டி நீங்கள் சுற்றி பார்க்குறதா பார்க்கலாம், அங்கே இருக்க லோக்கல் கல்ச்சர் பார்க்குறத பார்க்கலாம். அப்புறம் அங்கே டெண்டர் கோகோனட் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்லாம். வேறு கல்லி கல்லினரியெல்லாம் ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து மெயினாக வந்து மெயினாக வந்து நீங்கள் வந்து ஷாப்பிங் ஏதோ ஒன்று சொவீனியர் ஷாப் போய் சொவீனியர் ஷாப்பிங் பண்ணுறதா பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அலப்பி போட்டோட அந்த அந்த ஸ்ட்ரக்சரில் பிடிச்சிருந்தோன்னா அங்கே சுவீனியர் ஷாப்பில் வந்து அலப்பி போட்டு வந்து டிஃப்ரெண்ட்ஸு ஸ்டைலோட போட் இருக்கும். அது நீங்கள் சொவீனியராக வாங்கிட்டு வந்து வைக்கிறத வைக்கலாம். அப்புறம் வந்து வந்து அங்கே இருக்கிற ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து அங்கே ஷாப்பிங் பண்ணி நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் ஃபர்தராக ஏதோ ஒன்று நீங்கள் ஏதோ ஒன்று டூர் போகணுமுன்னா நீங்கள் வந்து டூர் போகலாம். இதுதான் லோட்டஸ் ஏரியா. அப்புறம் வந்து நான் ஃபர்தராக வந்து செயிலிங் பண்ணுறது எல்லாத்தையும் இப்போ இப்போ நான் கவர் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி அந்த மூணு டைம் போனது நாங்கள் என்னென்ன பண்ணோங்கிறத வந்து நான் சொல்லிட்டேன். நீங்கள் ஃபர்தராக நீங்கள் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல மெமரிஸ் ஆக்சுவலாக வந்து இந்த போட்டு, அந்த செயிலிங்கு, இந்த அந்த லைஃப் போட் லைஃபு, அப்புறம் அந்த ஈவினிங் சன்செட்டு, அந்த ஃபிஷ்ஷிங்கு, மார்னிங் சன்ரைஸு, இதெல்லாம் பார்க்கணுமுன்னா ரொம்ப ஒரு அருமையான ஒரு அனுபவம் அது. அப்புறம் அந்த போட்லேயே நாங்கள் மூ மூவி பார்த்தோம். ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் உத்தமபுத்திரன் படம் பார்த்துட்டு சிரி சிரி சிரித்தோம். உத்தமபுத்திரன் அந்த விவேக் இந்த தனுஷோட காமெடியெல்லாம் வந்து நினச்சி இன்னும் நினச்சாலும் ஒரு பயங்கரமான ஒரு கோல்டன் மெமரிஸ் தான் அது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு டைம் வந்து நைட்டு வந்து நாங்கள் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிற அந்த இதுக்கெல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் தான் சாப்பிட்டோம். ரெண்டா ரெண்டா டைம் அங்கே வந்து போர்டில் கொடுத்து நான் சாப்பிடல. அப்புறம் மோஸ்ட்லி வந்து நான் அந்த எல்லா அந்த அந்த ட்ரிப்லேயும் வந்து அந்த டின்னர், அந்த லஞ்சு மற்ற டைம் எல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் அந்த மெனுவெல்லாம் நான் வந்து வீடியோவாக பண்ணி போட்டிருக்கிறேன் இதில், அதையும் பாருங்கள். ரொம்ப அந்த ஃபிஷ் கறி ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப நல்லாயிருக்கும். அது கஸ் கறி ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையாக பண்ணி கொடுப்பாங்க. நல்லா அருமையான ஒரு ரொம்ப காரம் இருக்காது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கேரளா வந்து ஃபிஷ்ஷுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து போய் அங்கே ஃபிஷ்ஷு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். கிராபு, அப்புறம் வந்து கிராபோட கறி நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த இது லாப்ஸ்டர், அதாவது ஷ்ரிம்ப்பு, ஜெயண்ட் ஷ்ரிம்ப் இருக்குது, அதோட ஃப்ரையும் நல்லாயிருக்கும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து வேறு என்னென்னா ஃபிஷ் கறி, அப்புறம் அங்கே இந்த ம இது கேரளாவோட மட்டன் ரைஸு, அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும். ஃபிஷ் கறி கூட நல்லாயிருக்கும், நல்ல கா காம்போ அது, அது சாப்பிடுங்க. அப்புறம் வந்து இந்த போட் ரைடை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நான் தேவையான டைம் மட்டும் பேசுகிறேன். இது வந்து நம்ம வந்து இந்த சிட்டி ஓரத்துலேயே நம்ம போகிறோம். அந்த கேனாலில் போகும்போது அந்த சிட்டியோட மக்களோட வாழ்க்கையை பற்றி தான் காட்டியிருக்கோம். அப்புறம் வந்து இது ஒவ்வொரு டைமும் நான் போனதை மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு சீக்வன்ஸை போடல, கரெக்டாக அந்த ஆர்டர் பிரகாரம் போடல. இது வந்து நான் ஒரு ரேண்டமாக அப்படியே செக் பண்ணி போட்டுக்கிறேன். அந்த ஃபுட்டு இது மட்டும், அந்த குக்கிங் இது மட்டும் ஒன்று ஒன்று ஒன்றா போட்டிருப்பேன். அந்த first time, second time, third டைமுங்கிறதுல வந்து கீழே வந்து கேப்ஷன் நான் ஒன்று ஃபுட் நோட்டில் போட்டுக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. வீடியோவில் பார்க்கும்போது இப்படி இருக்கும்போது நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா எப்படி நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மனசு ரொம்ப சாந்தி ஆயிரும், அமைதியாயிரும். ரொம்ப ரொம்ப மைண்டு வந்து ரெ ரெஃப்ரெஷ் ஆகி ரிலீ ரிலீஸ் ஆகி இதாயிரும். இதுதான் அந்த ஃபிஷ்ஷு ஒரு ஒரு லேண்டில் ஸ்டா அவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க. இங்கே தான் ஏகப்பட்ட ஃபிஷ் ஸ்டால்ஸு, சுவீனியர் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் போய் இந்த இதில் ஃபிஷ்ஷெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், இது எதுன்னு பாருங்கள். இது வந்து ஜெயண்ட் ஷ்ரிம்ப்பு, நல்ல ரொம்ப பெருசாக. என் கையில் அளவு பார்த்தீங்கன்னா அது அது டபுள் மடங்கு இருக்கும், பெருசாக இருக்கும். மட் கிராப்பு, மட் கிராப் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Different varieties of fishes. இது வந்து பார்கெயின் பண்ணுறது. ஜெயண்ட் கிராப் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்த ஃபிஷ்ஷு கூட கிடைக்கும் உங்களுக்கு. சீ ஃபிஷ்ஷு கூட உங்களுக்கு கிடைக்கும். அதையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வாங்கலாம். பாம்ப்ரெட் நல்லாயிருக்கும். அங்கேயே சொவீனியர் ஷாப் இருக்குது. நீங்கள் ஏதோ ஷாப்பிங் பண்ணுறதா பண்ணலாம் தேவைப்பட்டால். அப்புறம் வந்து பார்த்தீங்களா, அங்கே ஒருத்தர் நம்மளுக்கு வந்து டெண்டர் கோகனட்டு விற்கிறவங்க கொடுக்குறவர் இருக்கிறாரு. If you want you can have a tender coconut also. இது வந்து ஃபிஷ் எல்லாம் வந்து ஃப்ரை பண்ணுறது தான் காட்டிக்கிறேன். இந்த டெண்டர் கோகனட்னு சொன்னல, அதை அவர் வந்து டெண்டர் கோகனட் எப்படி கட் பண்ணி எப்படி கொடுக்குறாருன்னு பாருங்கள். அப்புறம் ஃபர்தராக நம்ம சேல் பண்ணுறோம். டிஃப்ரெண்ட் டைம்ஸில் சேல் பண்ணது, ஜெட் போட்டோட இது, ரைஸ் ஃபீல்டில் நம்ம ஸ்டாப் பண்ணுறது, அப்புறம் அந்த ரைஸ் ஃபீல்டோட நம்ம வாக்கிங் பண்ணது, ஒரு ஒரு ஸ்மால் வாக் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணது. இதெல்லாம் ரெண்டாவது டைம் வந்து என்னாச்சுன்னா ஒரு பதினொ eleven thirty ten o'clock கிளம்புனோம். Eleven twelve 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 to one o'clock வரைக்கும் ஹெக்டிக் ரெயின் ஆச்சு. ரொம்ப ரெயின்போவில் தெரிஞ்சுது. பட் என்னோடய வீடியோ மிஸ் ஆயிருக்கு. நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், அது கிடைக்குமா இல்லைன்னு கிடைக்கல. இது வந்து தேர்ட் டைம் வந்து லோட்டஸ் பாண்டு, லோட்டஸ் ஏரியா, ரொம்ப லோட்டஸ் இருக்கும். அங்கெல்லாம் ரொம்ப பேர் வந்து ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கல்யாணமான கப்புள்ஸில் வந்து அவங்க வந்து ஃபோட்டோ ஷூட்டில் பண்ணிகிட்டு இருப்பாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ஆல்பம் பண்ணுறதுக்காக. அதில் அது மாதிரி ரொம்ப பார்க்க முடியும். ரொம்ப அழகாக இருக்கும். Beautiful place. அந்த அந்த இடம் வந்து நீங்கள் கண்டிப்பாக லோட்டஸ் ரிச் ஏரியா நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாங்க ஃபர்தராக நம்ம திருப்பி போகலாம். இது வந்து தான் நான் சொன்னல ரைஸ் ஃபீல்டு அங்கே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐலண்ட் மாதிரி தெரியும் அவங்க போகிறத பார்த்தா. அங்கே வந்து இதில் பூரா பேக் வாட்டர்ஸ் தான் இது. Lake actually large lake plus back waters combo தான் வந்து அலப்பியோட குமாரகமோட இது. Jet boat jet boat experience நீங்கள் பண்ணுறதா பண்ணலாம். திருப்பி சைலிங் தான். சைலிங் வந்து எத்தனை டைம் பண்ணாலும் போர் அடிக்காது. நான் சொன்னேன்ல மழை ஹெவி ஹெக்டிக் மழை பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மழை பெய்யுது பாருங்கள். கேரளாவில் பயங்கரமான மழை, ரெயின்போ அழகாக தெரிஞ்சுது. I miss that video actually. இது வந்து சும்மா நான் ஒரு இதாக தான் காட்டிக்கிறேன், ஸ்டில் தான் காட்டிக்கிறேன், வீடியோ இல்லாமல் போயிடுச்சு இந்த டைமில். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஆஃப்டர் ரெயின் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கை அந்த பேக்ரவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே அப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். அதுதான் அதுதான் நான் இப்போ விஷுவலை காட்டிகிட்டு இருக்கிறேன். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போட்ஸ் இருக்குங்க, ஏகப்பட்ட போட்ஸ். அதாவது மோர் தேன் டுவெண்ட்டி டைப்ஸ் இருக்கும். ரொம்ப ஹை கிளாஸ் எல்லாம் இருக்குது. ஃபைவ் ஸ்டார் கிளாஸ்லேருந்து சிங்கிள் ஸ்டார்லேருந்து ஃபைவ் ஸ்டார் வரைக்கும் இருக்குது. உங்களோட அஃபோர்டபுள் ப்ரைஸ் வச்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட பேசி நீங்கள் வந்து ரெண்ட் பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஆஃப்டர் ரெயின் வந்து திருப்பி செயில் பண்ணுறோம். அதெல்லாம் அந்த அங்கே பிரிட்ஜ் ஒன்று கட்டிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. அது வரைக்கும் நம்ம போகலாம். காமன் கார்மரண்ட், திருப்பி போட், தென் சர்ச், ரொம்ப ஃபேமஸ் சர்ச். இந்த ரோடு இந்த ரோடு கண்டிப்பாக காட்டுவாங்க உங்களுக்கு. நான் சொன்னேன்ல டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் போட்ஸ் வந்து இப்போ இதில் ஒவ்வொரு டைப்பும் இருக்கும். நீங்கள் எல்லா டைப்பையும் பார்க்கலாம். சிங்கிள் ஃப்ளோர், டபுள் ஃப்ளோர், அதாவது ரெண்டு கீழே மூணு பெட்ரூம், அதை மேலே போட்டு மூணு பெட்ரூம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பால்கனி வியூ, ரூம்லேருந்தே நம்ம வியூ பண்ணலாம் விண்டோவை பார்த்து. இன்னும் வந்து நம்ம மத்தியானம் லஞ்ச் அவங்க எப்படி பண்ணுறாங்க, எப்படி அவங்க சர்வ் பண்ணுறாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் நாங்கள் உண்மையிலேயே பயங்கரமான, திருப்பியும் சொன்னால் வந்து அதுக்கு வார்த்தைகளே இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது.
எல்லா ஃபுட்டும் என்ஜாய் பண்ணோம் இதில். அதாவது கேரளாவில் வந்து அவங்க கொடுத்த எல்லா ஃபுட்டும் நாங்கள் எதையும் நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஃபுட்ஸு மத்தியானம் லஞ்செல்லாம் அவங்க நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து அந்த இதில் வாங்கின அந்த ஃபிஷ்ஷை வந்து நைட்டு டின்னர் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி டீக்கு அவங்க அந்த பஜ்ஜி கொடுத்துருந்தாங்க. மழை ரெண்டாவது டைமு அந்த மழையில் பேஞ்சு அந்த பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப அந்த பஜ்ஜி அப்புறம் வடை இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. டீ கொடுப்பாங்க. டீ நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். கேரளா டீ வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பிளெண்ட் பண்ணி நல்லா பண்ணி கொடுப்பாங்க. ஒரு கேப்டன் இருப்பார், அப்புறம் ஒருத்தர் வந்து குக் இருப்பார், அவ்வளோதான். ரெண்டே பேர் தான் வந்து டோட்டல் எங்களை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுவாங்க. அவங்களே கைடு, அவங்களே தான் action heroes of the boat. Menu பார்த்தீங்களா எவ்வளோ மெனுன்னு? அதில் ஸ்ரிம்ப் கறின்னு ஒன்று இருக்குது. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கு. தேங்காய் பாலெல்லாம் ஊற்றி பண்ணி கொடுத்தாங்க. தென் கோஸ் பொரியல், தென் சேலட், ஃபிஷ் ஃப்ரை கண்டிப்பாக இருக்கும். டிஃப்ரெண்ட் ஃபிஷ் ஃப்ரை, சூப்பெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு அந்த தேர்ட் டைமில் வந்து அவங்க சூப்பெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப கெட்டியாக ஒரு மாதிரி இதெல்லாம் சிக்கனெல்லாம் வந்து சங்க் பண்ணி போட்டு அதில் வந்து ஸ்ப்ரிங் லீவ்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. தென் சப்பாத்தி இதெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது இது கூட சாப்பிடும்போது சிக்கன் கறி கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் கறியும் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. பாருங்கள், இந்த ஃபுட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குமரகோம் போ போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க, போயிட்டு வாங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான அனுபவம் இந்த லைஃப். ஏன்னா வந்து சும்மா நம்ம லேண்டில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணுறது அப்படி விட ஒரு நாள் பூரா அந்த சேல் பண்ணிட்டு போயிட்டு போட்லேயே இருந்துட்டு போட்லேயே சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். நைட்டெல்லாம் எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ காட்டியிருந்தேன். நைட்டு லைட்டெல்லாம் போட்டு இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். சேலிங் பண்ணும்போது நீங்கள் மேலே மே மேல் டெக்குக்கு போயிருங்க. செகண்ட் டேக்கு ஃப்ளோருக்கு போய் அங்கே பண்ணும்போது வந்து கீழே இருக்கிற அந்த போட்டெல்லாம் ரொம்ப நல்லா அழகாக தெரியும். ஏரியல் வியூ நம்ம ட்ரோன்லேருந்து ப பண்ண மாதிரி ஒரு இது கிடைக்கும், ஒரு இம்பேக்ட் கிடைக்கும். சாரி, கொஞ்சம் இடையில கொஞ்சம் எல்லாம் வீட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க. இது வந்து நம்ம திருப்பி இன்டீரியர்லாம் காட்டுறோம். போட்டோ இன்டீரியர் வந்து இது பண்ணாங்க. தென் அகைன் சர்ச், அந்த இதில் சேலிங் தான்.
அங்கெல்லாம் டாக் பண்ண மாட்டாங்க, நம்ம பாட்டில் பார்த்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியது தான். கேனாலில் அப்படி போயிட்டு தென் ஓப்பனிங் பிரிட்ஜ் ஒன்று இருக்கும், சின்னதாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். அது ஓப்பன் ஆகும். பெரிய பெரிய போட்டு போச்சுன்னா அப்புறம் தானே க்ளோஸ் ஆயிரும். டூ வீலர் அந்த மாதிரி போகிறதுக்கு சின்ன ரோடு தான், not car எல்லாம் இல்லை, டூ வீலர் ஹியூமன் பாத்து தான், ஹியூமன் வாக் பண்ணுறதுக்கு இருக்க மாதிரி பிரிட்ஜு தான் இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த டீ டைம், டீ டைமில் என்ன கொடுப்பாங்க, வடை அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணலாம். இது நான் ஃபஸ்ட் டைம் போனது, நான் தான் அதில் உட்காந்துட்டுருக்கேன். டிஃப்ரெண்ட் இதில் ஒரு ரிலாக்ஸேஷன், ரொம்ப ரிலாக்ஸேஷன். ஏன்னா நம்ம நம்ம அப்போ சவுதியில் துபாயில் துபாயில் இருந்தப்போ ரொம்ப ஒர்க் லோடல் ஜாஸ்தியாக இருக்கும்போது போனது டூ தௌசண்ட் டுவெலில் இந்தியாவுக்கு வந்த டைமு ஃபிஷ்ஷிங் பண்ணோம். ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு ஃபிஷ்ஷே கிடைக்கல. செகண்ட் டைம் வந்து பண்ணும்போது எனக்கு கிடைக்கல, ஆனால் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு கிடைச்சிது. மூ ஒரு மூணு தூண்டி போட்டோம். ஒரு நாங்கள் ரெண்டு பக்கம் நான் ரெண்டு பேர் போட்டு பிடிச்சிருந்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைக்கல, என் ஃப்ரெண்டு கிடச்சிது. அதுதான் எனக்கு பார்க்குறீங்க. அவர் கேப்டன் அவரே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாரு அது ஆக்சுவலாக. அப்புறம் நம்ம சன்செட் ஈவினிங் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னா இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு டைமும் அப்படி தான் இருக்கும். கிளைமேட் தகுந்த மாதிரி, சீசன் தகுந்த மாதிரி. சார் இது ஒன் சன்செட் செட்டு நான் வந்து காட்டிக்கிறேன். அப்புறம் வந்து சன்செட் ஆச்சுன்னா டாக் பண்ணிடுவாங்க. அப்புறம் if you want go to some other bar போட்டுன்னா நீங்கள் போய் பார் அண்ட் பப்புலாம் நல்லாயிருக்கும், அதில் போய் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இல்லைன்னா நான் நம்ம போட்லேயே இருந்துட்டு நீங்கள் மூவி பார்த்துட்டு நீங்கள் அவங்க ச ஃபுட்டு பண்ணி கொடுப்பாங்களா அதை என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா சும்மா அதை ஒரு அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் நல்லா தூங்கலாம். தூங்கி எந்திரிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்காக அருமையான காஃபியும் தென் பிரேக்ஃபாஸ்ட் காத்துட்ருக்கோம். நைட் இப்படி தான் இருக்கும், நைட் வியூ அப்படி இந்த மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இப்போது நைட்டு இப்போ வந்து பெட்டு பெட்டுக்கு போயிட்டோம், தூங்க போயிட்டோம். Again sunrise next day morning. அப்புறம் வந்து நாங்கள் கிளம்புறோம். கிளம்பி போய் போட்டிங் வந்து போட்லேருந்து எல்லாம் இறங்கி போகிற போகிற ஒரு இதுதான் அந்த மாதிரி தான் இருக்கும். So ten to ten twenty four hours உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து நான் வந்து சும்மா சேல் பண்ணுற மாதிரி சும்மா ஒரு போஸ்ட் பண்ணது தான். நான் சேல் பண்ணவே இல்லை. ஆனால் ப பண்ண கொடுப்பாங்க. நான் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கல. முதல்ல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான், அப்புறம் காட்டிக்கல, கேட்கல. அப்புறம் சும்மா டாக் பண்ணியிருந்தப்போ நான் வந்து போட்டோ எடுத்தேன். இது வந்து இன்னும் டைம் லைன் அலப்பி எப்படி இருக்குங்கிறது தான் டோட்டலாக வரும். அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் வரும். பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ எப்போ பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். அப்புறம் வந்து என்னோடய பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹைப்பில் கேட்டகரி போயிடுச்சுன்னா ஹைப் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து நல்ல have a peaceful long long healthy wealthy life. God bless you all. Thank you so much for வாட்சிங் my video. அப்புறம் வந்து ஃபர்தராக இந்த வீடியோ வந்து மறக்காமல் பா கடைசி வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? Thank you.